இடங்கள்லையும் தான் ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி நாயகம் அங்க அடங்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆறு இடங்கள்ல பெருங்கராமத்துடைய மனுஷன், சும்மா சும்மா கராமத்து இல்ல, பெருங்கராமத்து, மக்களால நம்ப முடியாத கராமத்து. அங்கதான் இவர் போனார். இந்த நாகூர்ல இருந்தார் இந்த ஏழை மனுஷன். ஒரு நாளைக்கு போய் ஒரு பல்ப களவெடுக்கிறாங்க. அவங்களோட தர்காவில் இருக்கிற பல்புல ஒண்ட களவெடுக்கிற, களவெடுத்து இங்க பஜார்ல கொண்டு வந்து வித்து போட்டு அந்த காசு எடுத்து என்ன தேண்டே தண்ணியை கீ தண்ணியை குடிக்கிற வழக்கம் இவர்கிட்ட இருந்துச்சு. இந்த மனுஷனுக்கிட்ட ஆயிரக்கணக்கான பல்புகள் களவெடுத்து விற்பாராங்க. எங்க பாப்பாவூர் ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி நாயகத்துடைய தர்காவுல ஆயிரக்கணக்கான பல்புகள் களவெடுத்து விற்பார். ஒரு நாள் ஆளுக்கு சுகம் இல்லாம போயிட்டு பாப்பா ஊருக்கு போறதுக்கு வழி இல்லை, உடம்பு நடந்து போவீங்க எல்லாம் களைப்பா இருந்துச்சு. என்ன செய்யறன்னு யோசனை பண்ணி போட்டு ஷாகுல் ஹமீது நாயகத்துடைய தர்காவுக்கு வந்து ஒரு அந்த ஷாகுல் ஹமீது நாயகத்துடைய தர்காவுல இவர் களவெடுத்த, மறந்து பேசுறேன் தான், ஷாகுல் ஹமீது நாயகத்துடைய தர்காவுல இவர் களவெடுத்த ஆயிரம் பல்பும். ஒரு நாள் இவர் பாப்பா ஊருக்கு ஒரு வேலையா வந்தாங்க. ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி தர்காவுக்கு ஒரு வேலையா வந்த நேரம் அங்க ஒரு பல்ப களவெடுத்தாரு. களவெடுத்து முடிய கண் ரெண்டும் தெரியாம போச்சு. கையில பல்போ கண் ரெண்டும் தெரியாம போச்சு இவருக்கு. அப்ப இவரு சொல்றாரு, ஷேக் அலாவுத்தீன் சிஸ்திய, நான் நாகூர் ஆண்டவங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு பல்பு வீதம் ஆயிரக்கணக்கான பல்புகளை நான் களவெடுத்திருக்கேன், அவங்க எனக்கு ஒன்றும் செய்யலையே, உங்கள்கிட்ட ஒரு பல்பு களவெடுக்க ரெண்டு கண்ணையும் புடுங்கி போட்டீங்களே, இது என்ன நியாயம்? நீங்க ஒரு பெரிய மனுஷனா அப்படி இப்படி இவர் என்ன செஞ்சாரு, அந்த ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி அவங்களோட பேசுறாரு. அவங்க பேசல, இவர் பேசுறாரு. ஏன் நீங்க இப்படி செஞ்சீங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. பேசி போட்டு கண் சரி வரல, அப்படியே பல்பை தூக்கி உறைஞ்சு போட்டு இங்க வாராரு. நாகூர் தர்காவுக்கு வந்து ஷாகுல் ஹமீத் பாத்ஷாவுடைய இடத்துல நின்றுகிட்டு சொல்றாரு, நாகூர் நாயகமே, உங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கான பல்புகளை நான் களவெடுத்திருக்கிறேன், நீங்க ஒண்ணுமே செய்யல, எனக்கு என்ன தண்டிக்கல. ஆனா இன்றைக்கு இந்த ஷேக் அலாவுத்தீன் சிஸ்திர இடத்துக்கு போய் ஒரு பல்பு தான் களவெடுத்தன் என்று ரெண்டு கண்ணையும் கெடுத்து போட்டாரே நாயகமே, இது என்ன நியாயம்? நீங்க எனக்கு இந்த கண்ணை தாங்க அப்படின்னு கேட்டார். சரி, நீ போ, அங்க போய் கேளு, நான் ஷேக் அலாவுத்தீனுக்கு சொல்றேன், கண்ணை கொடுக்க சொல்லி சொல்றேன் இவங்க சொன்னாங்க இவருக்கு. அவர் திரும்பி போறாரு. பாப்பா ஊருக்கு போய், நாயகமே என்னை மன்னிச்சுங்க, சாவலமி நாயகத்து போய் கேட்டு வந்திருக்கேன், அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்களாம், எனக்கு கண்ணத்தாங்க என்று கேட்டு நிக்கக்குள்ள கண் பார்வை வந்து போச்சு. அப்படி இவங்க ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி.